How to develop business, இதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுதான் யூடியூப்ல அதிகமா சர்ச் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே பினான்சியலி இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு மேன் எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா கொஞ்சம் லாபம் வரும், நமக்காக நம்ம வேலை பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு திங்க் பண்ணுவாங்க. அதே ஒரு விமன் வீட்ல இருக்காங்கன்னா நான் சும்மாவே வீட்ல இருக்கேன், ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா அந்த மாதிரி நமக்கு லாபம் கிடைக்குமே அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ எல்லாருமே பினான்சியலி இண்டிபெண்டா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா இன்னைக்கு ரெண்டு பேருமே வேலைக்கு போனாலும் வீட்டுல குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டி அவங்கள வளர்க்குறதே ரொம்ப கஷ்டமானதா இருக்கு. ஏன்னா வீட்டுல எல்லாருக்குமே செல்வத்துக்கான தேவை அதிகமா இருந்துட்டே இருக்கு. அதனால ஒரு பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதை எப்படி டெவலப் பண்ணணும், அதை எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படின்றத இன்னைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்க மாதிரி ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும். அதே மாதிரி முஸ்லிம்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே பிசினஸ்ல நல்லா வெல்வர்ஸ்டா இருப்பாங்க. ஒரு சின்ன கடை தான் ஆரம்பிச்சிருப்பாங்க, நல்ல லாபம் இருக்கும், அதை நல்லா நிறைவேற்றி கொண்டு போவாங்க. நிறைய ஃபெயிலியர்ஸ்னால தோத்து போன முஸ்லீம்களை நிறைய பார்க்க முடியாது. எந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் அதுல ஒரு அளவு வெல்வர்ஸா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா அந்த முஸ்லீம்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. அது ஏன் அப்படின்றதையும் இந்த வீடியோல இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இப்போ இந்த பிசினஸ் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா அதுல லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், ஜெயிப்போமா தோப்போமா தெரியாத இடத்துல நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்றது அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இது ஏன் அப்படின்னா ஸ்கூல்ல இருந்தே நமக்கு ஃபெயிலியரை பார்த்தாலே பயம். இப்போ எக்ஸாம் எழுத போறோம் அப்படின்னா அம்மா எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நல்ல மார்க் எடுக்கணும், பாஸ் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க. ஃபெயில் ஆகிராத, ஃபெயில் ஆனா அடிப்பாங்க, ஃபெயில் ஆனா அசிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபெயிலியருக்கே நம்ம ரொம்ப பயப்படுவோம். ஈவன் ஒரு சின்ன சின்ன காம்படிஷன் போனோம் அப்படின்னா கூட போக மாட்டோம். ஏன்னா தோத்து போயிட்டோம்னா, ஃபெயில் ஆயிட்டோம்னா, ப்ரைஸ் கிடைக்கலன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுவோம். சின்ன வயசுல இருந்தே அப்படியே நம்மளை பழக்குனதுனால வளர வளர நமக்கு என்ன தோணும்னா ஒரு சேஃபான ஒரு இடத்துல போய் ஒரு வேலைக்கு போயிட்டா போதும், நல்லபடி அப்பதான் நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. நல்லபடி டாக்டர் ஆயிடலாம், நல்லபடி வந்து இன்ஜினியர் ஆயிடலாம், ஸோ எங்கேயாவது நம்ம போய் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கப்படுது. இதனாலதான் நம்ம எல்லாருமே இந்த ஒர்க்கிங் சிஸ்டம்குள்ள வரும், நைன் டு ஃபைவ் ஒர்க்ல. பட் நைன் டு ஃபைவ் ஒர்க்கை நம்ம எவ்வளோ நாள் பண்ணாலும் பிஸ்னஸை தொடங்கி நம்மளா நம்ம ஓனா செல்ஃபா நிற்கவே முடியாது. ஒருத்தவங்களோட கண்ட்ரோல்குள்ளதான் இருக்கும். ஆனா நான் முன்னாடியே சொன்னல, முஸ்லீம்கள் எல்லாருமே பிசினஸ்ல கொஞ்சம் வெல்வர்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட மென்டாலிட்டி. Because majority Muslims என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபியூச்சரை பத்தின ரொம்ப பயம் இருக்காது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை தொடங்கும் போதும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாவுக்கு தான் எல்லா சக்தியும் ஆற்றலும் இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல நடக்க போறத அல்லாஹ் எனக்கு நிறைவேற்றி தருவான் அப்படின்னு நான் நம்பும் போது என் மேல இருக்கக்கூடிய செல்ஃப் கான்பிடன்ஸ் அங்க ரொம்ப அதிகமா இருக்காது. நான் ஜெயிச்சிருவேன், நான் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் அப்படின்ற மென்டாலிட்டி இல்லாம அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் அப்படின்ற நம்பிக்கை.
இது எப்படி பிசினஸ் தொடங்க வைக்கும் அப்படின்னா, இப்போ நான் ஜெயிச்சிருவேன், நான் வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கும் போது நான் தோத்துட்டா என்ன ஆகும் அப்படின்ற நெகட்டிவிட்டி நமக்கு அதிகமாகும். அதே அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும்போது அதுக்கு செகண்ட் ஆப்ஷனே கிடையாது. அல்லாஹ் கொடுக்காம விட்டுட்டா அப்படின்ற ஆப்ஷனே கிடையாது. நிச்சயமா அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும். அப்படி கொடுக்கல அப்படின்னா அது அதை விட சிறந்தது ஹைர் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும்போது இந்த பிசினஸை தொடங்குறதும் சரி அதை நடத்துறதும் சரி ரொம்ப ஈஸியானதா இருக்கும். ஸோ ஃபெயிலியரை ஃபேஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆனா இன்னைக்கு நிறைய முஸ்லிம்ஸே நம்ம பாக்குறோம், எந்த ஒரு புதுசா ஒரு ஜாபுக்கு வர்றதா இருக்கட்டும், புதுசா பிசினஸ் பண்றதா இருக்கட்டும், நிறைய டவுட்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த நம்பிக்கை நமக்குள்ள குறையறது தான். எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான், பொறுப்புகள் எல்லாமே அல்லாஹ் கிட்ட இருக்கு அப்படின்ற நம்பிக்கை நமக்கு குறையும் போது டவுட்ஸ் அதிகமா வரும். ஸோ நம்மளோட நம்பிக்கை அதிகப்படுத்தும் போது நம்மளால நிச்சயமா எந்த ஒரு பிசினஸையும் சக்சஸ்ஃபுல்லா நம்ம செய்ய முடியும். ஃபெயிலியர் இல்லாம எதுவுமே இருக்காது. ஃபெயிலியர் இருந்தாதான் கத்துக்க முடியும். இப்போ என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். எந்த பிசினஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா செல்வம் அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஆசைதான் நம்மள மறுமை வாழ்க்கையில இருந்து நம்மள தூரமாகுது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்ஹாக்கு முத்த கேத்தூர், அதிகப்படுத்தணும்ன்ற ஆசை மறுமையில இருந்து உங்களை தூரமாக்கிருச்சு, உங்களை வந்து பராமுகமாக்கிருச்சு, டைவர்ட் பண்ணிருச்சு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சோ அப்போ பிசினஸ் தொடங்குறதுக்கு முன்னாடி எனக்கு பணம் அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்னு தோன்றதுக்கு முன்னாடி இந்த பணத்தை நான் அல்லாஹோட வழியில செலவு பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோட தொடங்க ஆரம்பிக்கணும். அப்பதான் அந்த பிசினஸ் பயனுள்ளதா இருக்கும், இம்மைக்கும் மறுமைக்கும் பயனுள்ளதா இருக்கும். அதற்குரிய செல்வம் நமக்கு பயனளிக்கக்கூடியதா இருக்கும், நமக்கு எதிராக மறுமையில நமக்கே சாட்சி சொல்லாம இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சோ அந்த மென்டாலிட்டியை ஃபர்ஸ்ட் நம்ம டெவலப் பண்ணணும். இங்க நம்ம காசு சேர்த்து வச்சு பல வீடு வாங்கினாலும் ஒரு வீட்டுலதான் வாழ முடியும். இங்க காசு சேர்த்து வச்சு எவ்வளோ நகை வாங்கியிருந்தாலும் அது ஒரு நாள் ரெண்டு நாள் அப்போ அக்கேஷனால தான் போட முடியும். ஸோ எல்லா சொத்துக்களும் சிறந்த சொத்து எது? அல்லாஹ்வுடைய வழியில செலவழிக்கக்கூடிய சொத்து தான். ஸோ அதை ஞாபகம் வச்சுட்டுதான் பிசினஸ் தொடங்கணும் அப்படின்ற எண்ணத்தை ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி நம்ம அல்லாஹ்வுக்காக எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அல்லாஹ் அதை பொறுப்பேற்பான், அதை நமக்கு சிறப்பாக்கி தருவான், அதுல பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவான். இப்ப பிசினஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா இருக்கும். ஒண்ணு என்ன அப்படின்னா சர்வீஸை ப்ரொவைட் பண்றது, இல்ல ப்ராடக்ட்ஸை ப்ரொவைட் பண்றது. இதை வாங்குறதோ விற்கிறதோ இல்ல கொடுக்கறதோ இல்ல மீடியேட்டரா இருக்கோ, இது எல்லாமே இந்த பிசினஸ்குள்ள அடங்கும். ஸோ அப்போ ஒரு சர்வீஸை நான் கொடுக்க போறேன் அப்படின்னாலும் சரி, ஒரு ப்ராடக்டை நான் கொடுக்க போறேன்னாலும் சரி, ஒரு செல் பண்ண போறேன் அப்படின்னாலும் சரி, இல்ல கன்சியூமரா இருக்கேன்னாலும் சரி, எல்லா நேரத்திலையும் அது ஹலாலா ஹராமா அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நான் வாங்கக்கூடிய பொருள் ஹலாலா, நான் கொடுக்கக்கூடிய பொருள் ஹலாலா, இதை யூஸ் பண்றவங்க ஹலாலா யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே சிலர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, மெஹந்தி நான் வந்து கொடுக்குறேன், மெஹந்தி விற்கிறேன், அதுல உருவப்படம் போடுறாங்க, இந்த பிசினஸ் நான் பண்ணலாமா அப்படின்னு. நான் கொடுக்கறது மெஹந்தி தான், அவங்க உருவப்படம் போடுறது அது அவங்களுடைய செயல், அதுக்கு அவங்க பதில் சொல்லிப்பாங்க. சோ நான் ஹலாலான ஒரு பொருளை தான் கொடுக்குறேன், அப்ப அந்த பிசினஸ் செய்யலாம்.
ஸோ எந்த ஒரு வியாபாரமும் ஹலால்ல தொடங்கி ஹலால்ல முடியணும். இதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி தொடங்கக்கூடிய எல்லா பிசினஸையும் தாராளமாக நம்ம செயல்படுத்தலாம். அதை எங்க இருந்து தொடங்கணும்? ஒரு சின்ன விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு பெருசா கொண்டு போகலாம். எடுத்த உடனே ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி அங்கதான் சேல் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எடுத்த உடனே பெரிய பெரிய சர்வீஸ் பண்ணி நான் வந்து பெரிய மார்க்கெட்டிங்லாம் பண்ணி அப்படிதான் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் சின்னதா தொடங்கும் போது சின்ன விஷயங்கள் எல்லாத்துலயுமே பரக்கத்து இருக்கும். குறைவான விஷயங்கள்ல அதிக பரக்கத்து தர அல்லாஹ் போதுமானவனா இருக்கும். ஸோ அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்கிராச்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகலாம். ஒரு சின்ன ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அது ரொம்ப பெருசா பின்னாடி வந்து நமக்கு நிற்கும். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது தான் நிறைய பேர் கொஸ்டின் வரும், கடன் வாங்கி நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, கடன் எடுக்கலாமா, இஎம்ஐ எடுக்கலாமா, லோன் எடுக்கலாமா, பணம் தேவைப்படுது, ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னு நமக்கு நிறைய கொஸ்டின் வரும். ஸோ ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது ஹலால்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னோம். வட்டி ஹராம். ஸோ வட்டியில ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு பிசினஸும் அதுல அல்லாஹுடைய பரக்கத்து இருக்காது. அல்லாஹுடைய பரக்கத்து இல்லாம செல்வம் நமக்கு வருது அப்படின்னா அது மறுமையில நமக்கே எதிரியா வந்து நிற்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த ஒரு கடனும் இல்லாம எந்த ஒரு வட்டியும் இல்லாம நம்மளுடைய சொந்த பணத்துல இருந்து, அது பத்து ரூபாயா இருந்தாலும் நூறு ரூபாயா இருந்தாலும் அதுல தொடங்கக்கூடியதுல அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை நமக்கு தருவான். அந்த நம்பிக்கையோடு தொடங்கும். பத்து ரூபாயில எனக்கு என்ன கிடைக்கும், ஒரு ரூபாய் கிடைக்குமா, ரெண்டு ரூபாய் கிடைக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கவே தேவை. அது எவ்வளவோ வேணா அல்லாஹ் மாத்தி தருவான். ஸோ அந்த நம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும். இதுக்கு ஒரு உதாரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட ஒரு மனிதர் வர்றாரு. அவர் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், எனக்கு எதுவுமே இல்லை, எந்த ஒரு சொத்தும் இல்லை, எந்த சாப்பாடும் இல்லை, எவ்வளவு கஷ்டமா இருக்கு, எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரெண்டு திர்ஹமா கொடுக்குறாங்க. ரெண்டு திர்ஹம் அப்படின்னா அவங்களுடைய அந்த பண மதிப்பீடு. அந்த ரெண்டு திர்ஹம கொடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதை நீங்க செலவு பண்ணாதீங்க, இதை சந்தைக்கு கொண்டு போயிட்டு நீங்க மாடு வாங்கிட்டு வாங்க, ஒரு எரும மாடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவரும் போய் ஒரு எரும மாடு வாங்கிட்டு வர்றாரு. ஸோ அது வந்து ரொம்ப வேல்யூபிளான காசு, அதனால வாங்கிட்டு வர்றாரு. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதை கொண்டுட்டு போங்க, பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா திரும்பி வாங்க, இதுல என்னெல்லாம் உழைக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே உழைச்சிட்டு உங்களுக்கு என்ன கொண்டு வர முடியுமோ கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மனிதரும் போய் உழைக்கிறாரு. ஒரு மாடை வந்து வச்சு வேலை பார்க்கறதுக்கு நமக்கு எந்த ஒரு அறிவும் தேவையில்லை, டேலண்ட் தேவையில்லைல்ல, வச்சு மெயின்டைன் பண்ணா போதும், உழைச்சா போதும். அப்படி உழைச்சிட்டு முப்பது திர்ஹம் கொண்டு வர்றாரு. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மாதிரி உழைப்புல சாப்பிடுறதை விட சிறந்த செல்வம் எதுவுமே இல்லை, அதனால யார்கிட்டையும் யாசிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதே மாதிரிதான் நம்ம கடன் வாங்கி ஒரு பிசினஸ் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு இருநூறு ரூபாய் இருந்தாலும் சரி, அதுல பரக்கத்தை எல்லாம் ஏற்படுத்துவோம். நம்ம அதுல எஃபோர்ட் போடணும். அந்த எஃபோர்ட்டை அல்லாஹ் எனக்கு பல மடங்கு ஆக்கி தருவான் அப்படின்ற நம்பிக்கையோட நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா அதுல அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க என்ன அப்படின்னா மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க. அப்படி வரும்போது அவங்களோட சொத்துக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறாங்க. ஆனா அவங்க ரொம்ப பெரிய செல்வந்தர். இப்ப அன்சாரிகள் சொல்றாங்க, எங்களோட சொத்துக்கள்ல பாதி உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு. அப்ப அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சொல்றாங்க, வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு சந்தை பகுதி எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் வியாபாரம் பண்ணி நான் சம்பாதிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவு தைரியம் அவங்களுக்கு இருக்குன்னு பாருங்க, எந்த அளவு அல்லாஹ் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ பிசினஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்றத தாண்டி என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டா இருக்கும். ஏன்னா அதை பத்தியும் குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா மோசடி செய்யக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வயலுல் லில் முத்தஃபிஃபீன். முத்தஃபிஃபீன் மோசடி செய்யறவங்களுக்கு கேடு அப்படின்னு சொல்றான். வயல்னா ரொம்ப மோசமான நரகம். வயல் அப்படின்ற பகுதியில இருந்து அந்த நரகமே பாதுகாப்பு தேடுமா. அவ்வளவு மோசமான நரகம் யாருக்குன்னா மோசடி செய்யறவங்களுக்கு, மோசடி செஞ்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கு. அப்ப அதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த ஒரு பகுதியிலையும் நான் யாருக்கும் எந்த ஒரு அநீதியும் இழைச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு பிசினஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதுல வந்து லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும், சில நேரங்கள்ல கஷ்டமும் ஏற்படும். அந்த கஷ்டம் அடுத்தவங்களை பாதிச்சிடாம இருக்கணும். அப்படி பாதிக்காம இருந்தாதான் நம்ம வந்து நிம்மதியா இருக்க முடியும். ஏன்னா அநீதி இழைக்கப்பட்டவங்களோட துவாவை அல்லாஹ் அப்படியே அங்கேயே இருப்பான். சோ யாருக்கும் நான் அநீதி இழைச்சிடக்கூடாது. அதே மாதிரி அளவு நிர்வைத நான் வந்து கூட்டி குறைச்சு கொடுத்துடக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன் வ இதா காலுஹும் அவ் வஸனுஹும் யுக்ஸிரூன். அதே அல்லாஹ் சொல்றான், நீங்க வாங்கும் போது அதிகமா வாங்கிக்கிறீங்க, கொடுக்கும் போது குறைவா கொடுக்குறீங்க. சோ அளவுல வந்து மோசடி செய்யக்கூடாது, அளவை மாத்தி கொடுக்க கூடாது. கொடுக்கும் போது நிறைவா கொடுக்கணும், வாங்கும் போது குறைஞ்சிருந்தா பரவாயில்ல. சோ இந்த ஒரு செயலை அல்லாஹ்வுக்காக செய்யும் போது அதுலயும் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். இது கொஞ்சமா இருக்கே, நான் ஏன் இப்படி போய் வாங்கணும், கொடுக்கும்போது நான் கொஞ்சம் குறைச்சு கொடுத்துக்கிறேனே அப்படின்னு நம்ம செஞ்சோம் அப்படின்னா, அந்த மோசடி செஞ்சோம் அப்படின்னா அதுல நிச்சயமா அல்லாஹ் அதை அந்த பிசினஸை டெவலப் பண்ணி தரவே மாட்டான். சோ அதான் ஞாபகம். அதே மாதிரி ஏமாற்றக்கூடிய பொருட்களை விற்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் சந்தைக்கு போறாங்க. அங்க ஒரு மனிதர் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காரு. வியாபாரம் செய்யும் போது மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருட்கள் வந்து ஈரம் இல்லாததாகவும் கீழே இருக்கக்கூடிய பொருள் ஈரமானதாகவும் இருக்கு. இப்ப ரசூல்லா பார்த்து கேக்குறாங்க, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா, யார் ரசூல்லா ஈரம் இல்லாம இருக்குல்ல, சோ வந்து வியாபாரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரசூல்லா வந்து சொல்றாங்க, ஈரமானதை மேல வைங்க, எது உண்மை இருக்கோ அதை காட்டி நீங்க வைங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ எந்த ஒரு பொருளை விற்கும் போதும் சரி, சர்வீஸ் கொடுக்கும் போதும் சரி, இதுதான் உண்மை நிலை அப்படின்றத சொல்லி நான் கொடுக்கணும். இதுல இந்த டிஃபெக்ட் இருக்கு, ஆனா இதை நான் செல் பண்றேன் அப்படின்னு அதை வாங்கக்கூடிய மக்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். சோ உண்மையா எப்பவுமே இருக்கணும். வியாபாரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது உண்மையா இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செஞ்சிருக்காங்க, அதுல ரொம்ப உண்மையாளரா இருப்பாங்க. அந்த உண்மைத்தன்மை விரும்பிதான் ஹதீஜா ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்துக்காக அழைப்பு கேட்டாங்க. அப்போ அந்த உண்மை எந்த அளவு நமக்கு உதவி செய்யும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய ஹக்ல நம்ம இருக்கும்போது அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். சோ வியாபாரத்துல இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். இது இல்லாம என்ன வியாபாரம் வேணா செய்யலாம். அப்படி வியாபாரம் செய்யும்போது நம்மளோட எண்ணம் எல்லாம் லாபத்திலேயே இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா லாபத்திலேயே நம்மளோட எண்ணம் இருக்க இருக்க நம்ம இந்த மாதிரி தவறான விஷயங்களுக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு பிசினஸை நம்ம தொடங்கும் போது அல்லாஹ் இதை நிறைவேற்றி தருவான் அப்படின்ற சபுர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சபுரோட பொறுமையோட நம்ம அதை செய்ய ஆரம்பிக்கணும். நிச்சயமா அல்லாஹ்வுடைய பரக்கத் அதுல இருக்கும்.
இப்போ இந்த பிசினஸ் டெவலப் ஆகுறதுக்கு, அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லல. இஸ்லாமிக்கா நம்ம என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் எந்த ஒரு பிசினஸ் தொடங்கும் போதும் பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி தொடங்கணும். அப்பதான் அல்லாஹுடைய பரக்கத்து இருக்கும். ஸோ எந்த ஒரு காரியத்தை தொடங்கும், ஒவ்வொரு நாளை தொடங்கும் போதும் பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி தொடங்குறது. இப்போ ஒரு கடைக்கு போறோமா, அந்த கடையில நம்ம வந்து வியாபாரம் செய்ய போறோமா, அந்த இடத்துல நம்ம தொழுகிறது, ஒவ்வொரு தொழுகையும் நம்ம நேரத்துக்கு நிறைவேற்றுறது, ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹ்வுக்கிட்ட அந்த பரக்கத்தை நம்ம கேட்கறது. அப்படி கேட்கும் போது அல்லாஹ் நமக்கு நம்மளுடைய செல்வத்தை அதிகப்படுத்தி தருவான். குறிப்பா நம்மளுடைய புகர் தொழுகையை சரியான நேரத்துல நிறைவேற்றுறது. புகர் தொழுகை சரியான நேரத்தில் நிறைவேற்றினா அல்லாஹ் நமக்கு செல்வத்தை அதிகப்படுத்துவான். அதே மாதிரி துஹா தொழுகை, துஹா தொழுகை அப்படின்றது பகல் நேரத்துல நம்ம தொழுகக்கூடாது. துஹா அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்கல்ல, அந்த பகல் நேரத்துல நம்ம ஒரு தொழுகை தொழுகிறோம்ல, அந்த தொழுகையும் நமக்கு பரக்கத்தை அதிகமா கொண்டு வரக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு தொழுகையும் நம்ம சரியா நிறைவேற்றும். அது மட்டும் இல்ல, எல்லா தொழுகையும் சரியான நேரத்துல நிறைவேற்றும் போது பிசினஸ் போயிருமே, கிளைண்ட் போயிருவாங்களே அப்படின்னு இல்லாம நான் ஃபர்ஸ்ட் அல்லாஹுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் போது நிச்சயமா அதை அதிகப்படுத்தி தருவான். லைன் சக்கர்த்தும் லாசி தன்னத்தும், நீங்க நன்றி செலுத்துங்க நான் உங்களுக்கு அதிகப்படுத்துறேன் அப்படின்னு சொல்றோம். சோ எப்பவுமே நம்ம நன்றி செலுத்துறதுல கவனமா இருந்தோம்னா அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுத்துருவோம். அதை பத்தி நான் கொஸ்டினே நமக்கு தேவையில்லை, டவுட்டே தேவையில்லை. இந்த கஸ்டமர் போனா இன்னொரு கஸ்டமர், இந்த கிளைண்ட் போனா அதை விட சிறந்த கிளைண்ட் நமக்கு வருவாங்க. சோ அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய டைமை அவங்களுக்கு கொடுக்க கூடாது. இதுல ரொம்ப கவனமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த துவாவை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுப்பாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. யா அல்லாஹ் எங்களுக்கு பயனளிக்கக்கூடிய கல்வியை கொடு. யா அல்லாஹ் எங்களுடைய வியாபாரத்துல ரிஸ்க்ல அதிகமான பரக்கத்தை கொடு. அதே மாதிரி நாங்க செய்யக்கூடிய அமல்களை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு கேட்கக்கூடிய துவா. இந்த துவாவை டெய்லி நம்ம காலையிலும் மாலையிலும் ஓதும் போது நிச்சயமா அல்லாஹ் நமக்கு இந்த மூணுலையும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். குறிப்பா நம்மளோட செல்வத்துல பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான், பிசினஸை டெவலப் பண்ணி தருவான். சோ கடைசியா இருக்கக்கூடிய விஷயம், நம்மளோட செல்வம் அப்படின்றது நம்பர்ல இல்ல. நான் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்றதுல இல்ல. எவ்வளோ நம்ம சம்பாதிச்சாலும் எவ்வளோ ஏர்ன் பண்ணாலும், இப்போ ஒரு லட்ச ரூபாய் நம்ம ஏர்ன் பண்றோம், அதுல தொண்ணூறாயிரம் ரூபாய் செலவாயிடுச்சு அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் தான் லாபம். அதே வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அதுல அவங்க பத்தாயிரம் ரூபாய் தான் செலவு பண்றாங்க அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய் லாபம். இதுதான் பரக்கத். சோ இந்த பரக்கத்தை நம்ம நினைவுல வச்சுக்கணும். யா அல்லாஹ் நாங்க செய்யக்கூடிய காரியங்களை எங்களுக்கு பரக்கத் கொடு. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். எல்லாம் எங்களோட செயல்களை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி தொடங்க ஆரம்பிக்கலாம். சோ யாரா இருந்தாலும் சரி, அல்லாஹ் முயற்சிகளை விரும்புறான். எந்த ஒரு முயற்சியும் அல்லாஹ் வீணாக்கவே மாட்டான். இம்மையிலும் மறுமையிலும் அதற்கான கூலியை கொடுப்பான். சோ அந்த முயற்சி அல்லாஹுடைய அடிப்படையில அல்லாஹுக்கு விருப்பமானதாக இருந்தால் அல்லாஹ் அதை இம்மையிலும் மறுமையிலும் நம்ம கிட்ட இருந்து ஏற்றுக்கொள்வான். ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம யாரும் வெயிட் பண்ண வேண்டாம், பிசினஸ் தொடங்க ஆரம்பிக்கலாம். பட் அந்த பிசினஸ் முழுக்க முழுக்க அல்லாஹுக்காக இருந்துச்சு அப்படின்னா இம்மையிலும் மறுமையிலும் நம்ம வெற்றி பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.